சார் காலை வணக்கம். சார், நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நடந்து முடிந்த குரூப் 4 தேர்வு நடந்து முடிந்த அக்டோபர் 28ஆம் தேதி அதற்கான தேர்வு முடிவு வெளியிட்டாங்க. ஜனவரி 22ஆம் தேதி முதல் விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், பில் கலெக்டர் இது போன்ற பதவிகளுக்கும், அதற்கு பிறகு தட்டச்சருக்கான பதவிகளுக்கும், சுருக்கெழுத்து தட்டச்சருக்கான பதவிகளும் கலந்தாய்வு நடைபெற்று பணி நியமன ஆணை வழங்குற அளவுக்கு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கிடையிலே இந்த VAO, junior assistant, bill collector இந்த பதவிகள் எல்லாமே ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பணி நியமனம் வழங்கி மாணவர்கள் பணியாற்றுகிறாங்க. ஓகேங்களா? இப்போது தட்டச்சருக்கான வந்து நியமன ஆணை வந்து சம்மந்தப்பட்ட நியமன அலுவலருக்கு துறைகளுக்கு அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது பொதுவான ஒரு பதிவு தான் சார். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் புதுசாக இத்தனை வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு கவர்மெண்ட்குள்ளே என்ட்ரி ஆகும்போது, ஓகே, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அதிகாரியாக நீங்கள் என்ட்ரி ஆகும்போது, ஓகேங்களா, what ever இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு மனு கொடுக்க போயிருக்கலாம், ஒரு பப்ளிக்காக தான் நீங்கள் என்ட்ரி ஆகிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு அதிகாரி என்ட்ரி ஆகும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல, நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா 20 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க, அதில் நீங்கள் ஒரு ஆளாக வந்திருக்கீங்க அப்படின்போது அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லைங்களா? அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? இதற்கிடையில் இன்னும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு மேலே இருக்கிற சுப்பீரியர் ஆஃபீஸர் அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க, ஸோ நீங்கள் அதை எடுத்துருக்கலாமே, இப்போ லைக் இப்போ வந்து ரெவன்யூ எடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏன் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துருக்கூடாது, நீங்கள் விஓ எடுத்துருக்கூடாது, நீங்கள் ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்துருக்கூடாது, இப்படி நம்மளை வந்து கேட்பாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்துருந்தா நீங்கள் ரெவன்யூ எடுத்துருக்கலாம், இல்லை விஓ எடுத்துருக்கலாம், இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துருக்கலாம், இல்லை மெடிக்கல் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் துறையை தேர்வு செஞ்சுருப்பீங்க, புரியுதுங்களா? ஒரு சில பேருக்கு துறையை தேர்வு செய்ய முடியாத வேலை கிடைச்சா போதும்னு இருக்கும் இல்லைங்களா? ஸோ எல்லாருக்குமே குரூப் 4 ஆஸ்பிரண்ட் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்க, ஃபஸ்ட்டு வந்து படிக்கும்போது ஓகே நமக்குன்னு வேலை கிடைச்சா போதும், கடைநிலை ஊழியரானால் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கிடைச்சாலுமே கோர்ட்டு கிடைச்சா கூட ஓகே தான் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க, புரியுதுங்களா? அப்படி தான் நினச்சி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. சரி, ஒரு 10% மட்டும் தான் நான் அடித்தா ஃபஸ்ட் நாள் எடுக்கணும், ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்கணும், லோக்கல் ஃபண்ட் ஆடிட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மீதி 99% இதுதான் நடக்கும், புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி குழப்புவாங்க. நீங்கள் வந்து அதை வந்து ஒரு இதாக எடுத்துக்க வேணாம், ஒரு டிஸ்மோட்டிவாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா என்ட்ரி ஆனோன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க உங்களுக்கு சூப்பீரியர், என்னப்பா இந்த டிபார்ட்மெண்ட் என்ன முடிச்சிருக்கேன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சார் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், பிஇ முடிச்சிருக்கேன், நான் எம்எஸ் பிஎட் அப்படின்னா நீங்கள் பிஜிடிஆர்பியில் எழுதலாம்ல, டெட்லாம் எழுதிருக்கலாம்ல, ஏன்னா அதெல்லாம் நிறைய சேலரி, நீங்கள் என்ன போய் குரூப் 4க்கு வந்துருக்கீங்க அப்படின்னு நம்மள மட்டம் தட்டுவாங்க. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்னு நமக்கு தான் தெரியும் இல்லைங்களா? நீங்கள் அதை வந்து யாரும் ஸோ இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு கல்ட்டியாக ஃபீல் ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட் நம்மளை வந்து மோட்டிவேட்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களாம் அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னவோ தெரியல, அதாவது அவங்க மேலே இருக்கிறதுனால நம்மளே மட்டம் தட்டணும்னு நினைச்சு தான் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ இதோட நீங்கள் அதுவும் இல்லாத அதை வந்து ஒரு இதாக எடுத்துக்கணும், நெகட்டிவ் எடுத்துக்கணும். ஓகே சார் பரவாயில்ல, எனக்கு இதாக கிடச்சிச்சு நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் மைண்டோட இப்போ ஸ்போர்ட்டிவாக எடுத்து நீங்கள் ஒர்க்கை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதிலே இருக்குதுன்னு வேணாம், குரூப் 4லேயே அப்படியே இருந்துட வேணாம். அடுத்து குரூப் 2, குரூப் 1 இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சார் டைமிங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் ஃபுல் டைமாக படிக்கும்போது ஃபுல்லாக இறங்கி படிச்சிருப்பீங்க. இப்போ பார்ட் டைமாக படிக்க போகிறீங்க, ஓகேங்களா? மார்னிங் ஒரு 10 o'clockலேருந்து 6 o'clock 6:30 whatever அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து டைமிங் கூட முன்ன பின்ன ஆகலாம், ஓகேங்களா? பட் இருக்கிற டைமை கரெக்டாக ஷெடியூல் ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? ஸோ இது நடந்தது, அதனால் நான் சொல்கிறேன். நிறையா சப்ஸ்கிரைப் கேட்டாங்க, சார் நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணேன், ஆனால் இது மாதிரி சொல்கிறாரு சுப்பீரியர் அப்படின்னு. நான் அவங்களுக்கு அதான் சொல்கிறேன், ஓகேங்களா? அவங்களுக்கு வந்தாலும் அதே தான், மீதி இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு அதான் இருக்குது இல்லையா? அதனால தான் நான் காமனாக இந்த பதிவை பதியிடுறேன், ஓகேங்களா? ஸோ யாரும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, ஓகேங்களா? ஸோ மெடிக்கல் எடுத்திருக்கீங்க அப்படின்னா சார் நீங்கள் ஆர்டிஓ எடுத்துக்கூடாது, ரோட் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கூடாதா, ஓகேங்களா? ஏன் இந்து ரிலீஜியஸ் இருந்துச்சு அது நல்ல ப்ரொமோஷன் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சார் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதுக்கு முன்னாடி நிறையா யூடியூப்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட் தான் இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேருக்கு கடைசி கட்டாக இருக்கும், ஓகேங்களா? நீதித்துறை, ஓகேங்களா? அது கிடைச்சாலே போதும் அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. இப்போ நீ நீதித்துறையில் போய் என்ட்ரி ஆகும்போது என்னப்பா நீங்கள் ஒரு எம்எஸ்பிஎட் முடிச்சிருக்கீங்க, பிஏ கோர்ட் எடுத்துருக்கீங்களா, இது ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கும், ஏன்ப்பா இது எடுத்தீங்கன்னா சார் நமக்கு கிடைச்ச வேலையே போதும், ஓகேங்களா? ஏன்னா அந்த வேலை தான் அன்றைக்கி அந்த மார்க்குக்கு அதான் இருந்தது, ஓகேங்களா? நம்ம வந்து அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்துட்டு இல்லை லோக்கல் ஃபண்ட் ஆடிட் இருந்துட்டு இது எடுக்கலையே அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தது நமக்கான டிபார்ட்மெண்ட், நமக்கு என்ன மார்க் எடுத்தோம், நமக்கான துறை என்னவோ அதை தான் நம்ம தேர்வு செஞ்சோம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அது ஒரு டிஸ்மோட்டிவ் எடுத்துக்க வேண்டியதில்லை, ஓகேங்களா? ஸோ அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்தால் நல்லா சார் லோக்கல் எல்லாருக்கும் பேசிக் பே என்னது 19,500 தான், ஓகேங்களா? யாருக்கும் இங்கே வந்து அந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகம் இவங்களுக்கு கம்மி அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? எல்லாருக்கும் டிஏ இருக்குது, எல்லோரும் க்ளைம் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? ஸோ எல்லாருக்கும் அந்த 19,500 தான் பேசிக் பே, டிஏ வந்து 53% தான், ஓகேங்களா? அது ஒன்றும் இல்லை. அது இப்போ 8th pay commission வந்தால் டோட்டலாக பேசிக் சேலரி கொஞ்சம் மாறுபடும், ஓகேங்களா? ஏன்னா டிஏ அப்போ டோட்டலாக கட் பண்ணிவிடுவாங்க. பேசிக் பே வரும்போது உங்களுக்கு டேட்டா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மென்ஷன் பண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும்போது பேசிக்காகவே ஒரு 40 இல்லை 38 39 இந்த ரேஞ்சில் குரூப் 4க்கே வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம், புரியுதுங்களா? ஸோ அது வரைக்கும் தாக்கு பிடிங்க, ஓகேங்களா? அடுத்து இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணி 8th pay commission வரும்போது நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு 6 மாதத்தில் டிஏ ஏற்றுவாங்க, ஓகேங்களா? திரும்ப 53 வராது, திரும்ப அது உங்களுக்கு ஆல்ரெடி எப்படி டிஏ வரும்னு சொல்லிட்டு நான் ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். ஸோ 8th pay commission வந்தால் அந்த குரூப் 4ல் ஓகே தான், ஓகேங்களா? ஆனால் நம்ம உங்களை நான் குரூப் 4ல் இருந்துடணும் அப்படின்னு நான் சொல்லல. குரூப் 4ல் இருக்கணும், அடுத்து குரூப் 2A try பண்ணுங்கள், இல்லை குரூப் 2 ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? மெயின்ஸ் பண்ணுங்கள். இல்லை சார் என்ன அப்படின்னா குரூப் 4 மறுபடியும் எழுதுனா சார் வேறு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா ஓகே your wish தான், நீங்கள் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம சார் ஒருத்தர் அப்படி தான் கோர்ட் எடுத்திருந்தார், இந்த டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்தார், ஓகேங்களா? ஸோ கோர்ட்டில் ஒர்க் அதிகம் தான் செஞ்சார், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஒர்க் இருக்குது, கோர்ட் மட்டும் not only, okay. ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட் நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஒர்க் இருக்குது. ஸோ அதிலிருந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்காரு நம்ம சார், ஓகேங்களா? ஸோ அதனால் முடியும்னு நினச்சா கண்டிப்பாக படிங்க. வேறு டிபார்ட்மெண்ட் நான் மாறணும் சார், எனக்கு இதில் கொஞ்சம் கம்மி கொஞ்சம் தாக்கம் இல்லை, நான் வேறு எடுக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னா ஓகே, பிரச்சனை கிடையாது. நீங்கள் அடுத்த டிபார்ட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஜூலை 13 எக்ஸாம் இருக்குது குரூப் 4. ஏன்னா இந்த டைம் விட்டுட்டிங்கன்னா திரும்ப பல்காக ஒரு ஹியூஜ் வேகன்சி கொடுப்பாங்களான்னு தெரியல, ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ அடுத்து குரூப் 1 வருது, நீங்கள் அதையும் அப்ளை பண்ணிவிடுங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள் மெயின்ஸுக்கு. ஏன்னா குரூப் 1 ப்ரிலிமினரிக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் தான் 175 question, 25 question maths. So நீங்கள் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா 175 கொஷின் ஜிஎஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக குரூப் 4ல் 75 கொஷின் ஜிஎஸ் கேட்குறது நீங்கள் ஈஸியாக அடிக்க முடியும். ஏன்னா குரூப் 1 மெயின்ஸுக்கான சரி ப்ரிலிம்ஸ்க்கான ஜிஎஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பேட்டர்ன், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு நிறைய out of source books, not only books மட்டும் செட் ஆகாது. ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ் நிறையா வாங்கணும், ஓகே. பாலிட்டிக்கு வந்து லைக் பிரகதீஷ் பகவத், அப்புறம் என்ன லக்ஷ்மிகாந்த், ஸோ இவங்க எல்லாமே ரெஃபர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா இங்கே மட்டும் தான் ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே வராது, 11th 12th 10th இதுலேயே கவர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேடி படிங்க. ஸோ ஜிஎஸ் 175 கொஸ்டின் இந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸ் நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக குரூப் 4க்கு 75 ஒரு 70 இல்லை 68 65 ரீச் பண்ணிடலாம், ஓகேங்களா? என்னால் சால்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸும் நீங்கள் கூட சைட் பை சைடாக படிச்சுட்டு வர போகிறீங்க, புரியுதுங்களா? அதனால் இந்த குரூப் 4 இருக்கவங்க இப்படி ஒரு மனப்பான்மை இருக்கிறவங்க குரூப் 1 ப்ரிலிம்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அப்படியே குரூப் 1 ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு குரூப் 4 ஜூலை 13 வருது இல்லைங்களா? அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸும் நீங்கள் ஜிஎஸும் சைட் பை கொண்டு வரும்போது தமிழ் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பேட்டர்ன் நம்ம பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி கிளியர் பண்ணவங்களுக்கு உங்களுக்கே தெரியும் தமிழ் இந்த மாதிரி பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்னு. 85 கொஷின் வந்துட்டு என்ன இலக்கணம் தான், ஒரே ஒரு 15 கொஷின் மட்டும் தான் அந்த தமிழரும் தமிழ் தொண்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம படிக்கும்போது என்ன இருந்துச்சுன்னா தமிழரும் தமிழ் தொண்டுங்களிலிருந்தே அதிக கொஷின் வந்திருக்கும், அதையே நம்மளால் போட முடிஞ்சுச்சு, ஓகே. லைக் இந்த டைம் இந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள் எல்லாமே இல்லை, ஐம்பெருங்காப்பியங்கள் இல்லை, உணவே மருந்து இல்லை, நோய் தீர்க்கும் மூலிகை, இந்த மாதிரி பாடமே எதுவுமே கொடுக்கல. நம்மளுக்கு மக்கப் பண்ணுற விஷயமே இல்லை, அனலிட்டிக்காக கொடுக்குறாங்க. கலைச்சொல்லுக்கு வந்து 15 கொஷின் கேட்குறாங்களாம், கலைச்சொல்லை ஈஸியாக போட முடியும் 15 கொஷின், புரியுதுங்களா? அதுமாதிரி இணைப்பு சொல்கிறார், அதனால் ஆகையால் ஏனில் இந்த மாதிரி கொஷின், ஒருமை பன்மை, ஓகேங்களா? மாடுகள் கன்றுகள் தன தலையை ஆட்டியன ஆட்டியதா, இதெல்லாம் ஈஸியாக எல்லாருக்கும் போட முடியும், புரியுதுங்களா? அதனால் ஆல்ரெடி இருக்கிறவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக அடிச்சிட முடியும். கொஞ்சம் கேப் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லேசி ஏற்படும். ஸோ என்ன சார் எடுக்கணுமா படிக்கணுமா சார், சனிக்கிழமை கூட வர சொல்கிறாங்க சார். அதாவது டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டியூட்டி இருக்க தான் செய்யும், ஓகேங்களா? அதையும் நம்ம ஓவர் கம் பண்ணி தான் படிக்கணும், புரியுதுங்களா? சனிக்கிழமை இருந்தால் செஞ்சு தான் ஆகணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில நாள் வர சொல்கிறாங்கன்னா ஓகே செஞ்சு தான் ஆகணும். இல்லை சார் அரசு அதிகாரி நான் சனிக்கிழமைலாம் செய்ய முடியும்னா சார் ஒர்க் இருந்தால் கொஞ்சம் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி செஞ்சு தான் ஆகணும், ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம மேலதிகாரிங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அதை வந்து இல்லை சார் நான் பண்ண முடியாது அப்படின்லாம் நினைக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பேசிக்காக ஒரு ஓஏவிலேருந்து அப்புறம் ரிக்கெட் கிளர்க்காக வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் இப்படி இந்த லெவலில் மேலே வந்திருக்கலாம் மேபி, ஓகேங்களா? அவங்கள கிளியர் பண்ணி வராமல் அந்த இது அப்போ வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் சீனியர் அடிப்படையில் வந்திருப்பாங்க, என்னமோ what ever இருக்கலாம். ஸோ அவங்க எது சொன்னாலும் ஓகே நீங்கள் ஒபே பண்ணுங்க. ஏன்னா நம்ம யாருமே இங்கே வந்து குரூப் 1 கேடர் அதிகாரி கிடையாது, ஓகேங்களா? குரூப் 4 கடைநிலை ஊழியர் தான். ஒபே the order, அந்த ரூல்ஸ் அதை மனசில் எப்பயும் வச்சுக்கணும். ஓகே அவங்க சொல்கிறாங்களா சார் அது தப்பு இப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அந்த சஜஷனே கொடுக்க வேணாம், ஓகேங்களா? திருப்பி தான் எழுதணும் அப்படின்னா திருப்பி எழுதிருங்க. ஆக்காங்காச்சாவே திருப்பி தான் எழுதணும்னு சொல்கிறேன்னா திருப்பி எழுதி ஒன்று இல்லை சார் நான் காவை இங்கே தான் எழுதணும் இதான் சரின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் வேண்டாம். அப்படி சொன்னீங்கன்னா அது தப்பாக படும். சரிங்க சார் இப்படி எழுதுருங்க, இல்லைப்பா இது தப்பாக இருக்குது நீ இப்படி மாற்றுனாங்கன்னா சரிங்க சார் மாற்றிங்க. அதான் சொல்கிறேன், obey the order, obey the order தான், ஓகேங்களா? எல்லாருமே குரூப் 4 கேடர் தான், அதனால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ தோணும் சார் நம்ம குரூப் 1 குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் பெட்டராக இருக்கும்னு. கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. இதை நிறைய சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க, அதனால தான் நானும் அவங்களுக்கு சொல்கிற ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கணும்னு தான், ஓகேங்களா? சரி சார், thank you.